ஆந்திர மாநிலம் காக்கிநாடா அருகே கோவில் உண்டியலை மூட்டை கட்டி தோளில் வைத்து தூக்கிச் சென்ற திருடனின் சிசிடிவி காட்சி வெளியாகியுள்ளது. முதலில் அது தொடர்பான காட்சிகளை பார்க்கலாம். இது குறித்த கூடுதல் தகவலை எமது செய்தியாளர் சரவணனிடம் கேட்கலாம். சரவணன், வணக்கம். இந்த சம்பவத்தின் முழு பின்னணி என்ன விவரங்க?
ஆந்திர மாநிலம் காக்கிநாடா அருகே உள்ள சஞ்சய் நகர் பகுதியில் அம்மன் கோவில் ஒன்று உள்ளது. இந்த கோவிலில் நேற்று மாலை ஒரு மர்ம நபர் வந்து நோட்டமிட்டு அங்கேயே 2 மணி நேரம் காத்திருந்து கையில் வைத்திருந்த சாக்கு பையை வைத்துக் கொண்டு காத்திருந்தார். ஆள் நடமாட்டம் குறைந்த பின் நேராக உள்ளே சென்று சுற்றுமுற்றும் பார்த்துவிட்டு அந்த வைக்கப்பட்டிருந்த உண்டியலை அழகாக தூக்கி சாக்கு பைக்குள் போட்டு தோளில் சுமந்தபடி வெளியே சென்றிருந்தார். சிறிது நேரத்தில் அந்த கோவில் பூசாரி வந்து பார்க்கையில் வந்து உண்டியல் காணாமல் போனது தெரிய வந்தது. உடனடியாக அங்கு அருகில் உள்ள காவல் நிலையத்தில் பூசாரி புகார் அளித்துள்ளார். இந்த புகாரின் பேரில் போலீசார் வந்து சம்பவ இடத்தில் கோவிலுக்கு வந்து அங்கு வைக்கப்பட்டிருந்த சிசிடிவி காட்சிகளை ஆராய்ந்து விசாரணை நடத்தி வருகின்றனர். மர்ம நபர் யார் என்பது குறித்து போலீசார் விசாரணை நடத்தி தேடி வருகின்றனர்.
தகவல்களுக்கு நன்றி சரவணன்.